Face Mask திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிரிந்து சென்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பி ஒன்றிணையணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தனி அணியாக பார்த்தீங்கன்னா உருவெடுத்திருக்காங்க. ஓபிஎஸ் அணியிலேருந்து விலகி வந்ததாக சொல்கிறாங்க. புகழேந்தி, ஜேசிடி பிரபாகரன், அதே மாதிரி கேப்சி பழனிசாமி, இவங்க எல்லாருமே ஒன்றிணையணும் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஓபிஎஸ் எல்லாருமே ஒன்றிணையணும். ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தனியாக பயணம் பண்ணிட்டு இருந்தாருன்னா அது வந்து சரிப்பட்டு வராது. அதனால தான் இந்த முடிவு எடுத்திருக்கோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா புகழேந்தி எல்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ அமமுகவில் இருக்க டிடிவி தினகரன் வருவாரான்னு கேட்டிங்கன்னா அவர் வரட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவர் கட்சியை கலைச்சிட்டு வரட்டும் அந்த மாதிரி வந்து புகழேந்தி பதில் சொல்லியிருந்தாரு. யார் வேணா வரலாம். ஸோ கேசி பழனிசாமி ஒரு படி மேலே போய் வந்து அதிமுகலேருந்து பிரிந்து சென்ற முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே வரணும். தோப்பூர் வெங்கடாச்சலத்துலேருந்து, அது மட்டும் கிடையாது, செந்தில் பாலாஜி கூட வந்து அமமுகவில் இருந்தார். அதிமுகலேருந்து பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் அணிக்கு போனார். டிடிவி தினகரன் அணிலேருந்து திருப்பி அதிமுகவுக்கு சேர்றதுக்கு ட்ரை பண்ணார். ஆனால் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கல. அதனால தான் ஒரு சூழ்நிலை காரணமாக பார்த்தீங்கன்னா திமுகவில் இணைஞ்சார். ஸோ எல்லாருமே பிரிஞ்சிருந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து ஓர் அணியில் இணையணுன்ற மாதிரி அழைப்பு எடுத்திருக்காங்க. ஓபிஎஸ்க்கும் பார்த்தீங்கன்னா அழைப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா கட்சியை வலுப்படுத்துறதுக்கான வேலைகளில் ஈடுபடுங்கன்ற மாதிரி மாவட்டந்தோறும் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சாரம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியில் சேர்ந்தவங்க புகழேந்தி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேசி பழனிசாமி, ஜேசிடி பிரபாகரன்லாம் களமிறங்கியிருக்காங்க. இது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியை தருன்றாங்க. இவங்களோட பார்த்தீங்கன்னா மறைமுகமாக வந்து ஒருத்தர் செயல்பட்டு இருக்காரு வேலுமணி. வேலுமணி கூட பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு சசிகலா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸாக இணைக்கிறது பேச்சுவார்த்தை நடத்தி அது தோல்வியில் முடிஞ்சிருக்கதா சொல்கிறாங்க. வேலுமணி பேச்சை யாருமே கேட்கல. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா கே பி முனுசாமியும் ஜெயக்குமார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம், உதயகுமார் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சேர்த்துக்க வேணாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஊக்கம் கொடுத்துட்டு வர்றாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைகால் புரியாமல் ஆடிட்டு இருக்கான்ற மாதிரி பேச்சுக்காக போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.